வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய மரபு வழி வந்த மனத்துணிவை நாம் காண இருக்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான பாடலை பாடியவர். அவர் நெல்லையிலே இருந்து சுவாமிகள் கேரளத்தை ஆண்டு வந்த ஆயிலிய சேரனை அணுகி பொருள் பெறச் சென்றார். அங்கு சென்ற பொழுது திருவனந்தபுரத்தில் ஓர் அரண்மனையை புலவர் வாயிலாக மன்னருக்கு ஒரு மடல் அனுப்பினார். அரசனோ அதனை பொருட்படுத்தவே இல்லை. மேலும் அரசனை காணச் செல்லும் போது வாய் புதைத்து கைகட்டி பேச வேண்டும் என்று சுவாமிகளிடம் சில புலவர்கள் அறிவுறுத்தினர். இதை கேட்ட சுவாமிகள் நிலையில் திரியாத அடங்கியான் தோற்றம் எண்ணுமாறு அமைதியாக ஒரு வெண்பாவை பாடிவிட்டு பத்மநாப சுவாமிகளை பெருமானை வணங்கி சென்றார். அவர் பாடிய தமிழ்ப்பாவின் ஆற்றலை வீறுடன் சாற்றுவதாக அமைந்துள்ளது அந்த பாடல். எங்கும் புதையாதிலங்கும் தமிழ் பாடல் என்னும் பொங்கு மதுரப் பொழிவாய் பொழியும் வாய் நங்கு நங்குகவேல் இன்னருள் செய்யான் எனினும் எழில் கேரளத்து மன்னனிடம் போய் புதைக்குமா என்று எண்ணுகின்றார். முருகப்பெருமானிடத்திலே வாய்ப்பொத்தி அவனுடைய சன்னதி சென்று போற்றி வணங்குவேன் ஒழிய வேறாரிடத்திலேயும் வாய்ப்பொத்தி செல்வது என்னுடைய மரபல்ல என்று கம்பீரமாக சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். தமிழ் பிறருக்கு தனை வணங்கக்கூடாது என்னும் அழுத்தமான கொள்கை சுவாமிகளிடத்திலே இருந்தமையினை காண முடிகின்றது. இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்கின்ற மரபு வழியில் வந்தவர் என்பது இந்நிகழ்ச்சியினை தெளிவாக புலனாகின்றது. அவ்வை பெருமாட்டிக்கு பொருள் கொடாது அதியமான் நெடுமானஞ்சி காலம் தாழ்த்தினான். அதனை எண்ணிய ஔவையார் வாயிலோனை பார்த்து பாடுவதாக வரும் புறப்பாட்டில் மரத்தை துணிக்கும் தச்சன் பயந்த மலிவையுடைய கைத்தொழில் வல்ல மக்கள் காற்றிடத்துச் சென்றால் மரங்கள் பல உளவாகும், அதுபோன்று எங்கே சென்றாலும் என்னை ஆதரிப்பர் அங்கே இலரென்று உன் மன்னன் எண்ணினானோ என்று துணிவுடன் வினவுவார். இத்தகைய புலமை துணிவும் தமிழ் துணிவும் ஔவையாரை மரங்கொள் தச்சர் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்தன்றே எத்திசை செலினும் அத்திசைக்கே சோரே என்று பாடும் வண்ணம் தூண்டியது. அத்தகைய புலமை துணிவும் தமிழ் துணிவும் சுவாமிகள் உள்ளத்தில் ஓங்கி நின்றமையால் உன்றனது கேரள நாடென்று மே இங்கிலகும் என்றனது நாடுலகம் எங்குமே பொன் தரணி மாட்டாயோ சேர மகராசனே மதுர பாட்டிசை இன்றே பகர் ஆயிலியச் சேரன் அநியாயக்காரன் மனை வாயிலில் போய் பிச்சையின்றி வந்தேனே நீயிலையோ வேலாயுத குகனே வெள்ளி மயில மேற்குளவும் காலாயுதக்கை முருகா என்று பாடி திருவனந்தபுரத்தை விட்டு புறப்பட்டார். இப்படி சுவாமிகள் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் பல. இவர் தமிழை தன்மானத்தையும் எதற்காக விட்டு கொடுக்காத மனப்பாங்குடையவராக திகழ்ந்தார் என்பதை நாம் இந்த நிகழ்வுகள் மூலமாக அறிய முடிகின்றது.